அதுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நமக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி. ரெண்டாவது நாள் தான் அந்த எச் ராஜா, பொய் ராஜா, வை ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க.
அப்போ நான் சொல்லுவது கல்வெட்டிலிருந்து சொல்லுகிறேன்.
முதல் நாள்
பாண்டியர்களின் காலத்து கல்வெட்டு அரிசா
அந்த டிசம்பர் தான். டிசம்பர் 6 எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம்.
144 தடை விதித்திருக்கிற போது 3 பேருக்கு மேல் கூடக்கூடாது என்பதுதானே சட்டம்.
ஆனால்
காவல்துறை மட்டும் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்களே என்று கேட்கிற
அப்படிங்கிறார். இவங்க கொத்திட்டு போயிட்டாங்க.
அதுபோல Madurai மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கல்வியும் தொழில் வளர்ச்சியும் தேவையே தவிர எங்கே விளக்கேற்றுவது என்பது பிரச்சனை இல்லை.
என்ன நேற்று அள்ளி கொடுக்குறீங்க, அந்த சனியை போகுது போ.
எங்கே
ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழை வழங்குற முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை?
விளக்கீர்களே என்று கேட்கிற இந்த கேள்விக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட விடை சொல்ல முடியாது.
ஏன்னா ரொம்ப மரியாதையான சபை, அவன் பேசக்கூடாது. ஏன்னா பெருசுலாம் உட்காந்துருக்கு பெரிய
இருக்கிறது. குறித்து கொள்ளுங்கள், நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாளர்கள் இல்லை, நாங்கள் திமுகவே தான். எந்த சந்தேகமும் யாருக்கும் குறித்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, எந்த
எனக்கும் சேர்த்து எங்களுக்கு Stalin அவர்கள் தான் தலைவர்.
சொல்றாங்க தெரியுமா? அன்னைக்கு நல்ல நாள் பொல்ல நாளா போச்சு, அதனால தப்பிச்சாங்க.
எனவே
இனிமே வந்தாங்கன்னா கம்பெடுத்து மண்டையை உடைச்சு போடுவோம்னு அந்த அம்மா சொன்னாங்க. இப்பவும் யூடியூப்ல இருக்கு அந்த.
ஹைகோர்ட்டாவது மயிராவது திருமண மக்கள் அதே திராவிட மாடல்னா what is திராவிட மாடலுங்க? வெங்காயம் இதாண்டா திராவிட மாடல்.
பார்த்தீங்களா போய்
நீ கடையை மூடுங்க, கடையை மூடுங்க. அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போட்டான். ஆக கொண்டே விடு.
ஒரு
மனுஷன் எங்கே கையில் எடுக்கணும், எங்கே எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்குன்றத்தை இப்பயும் சொன்னேன் அண்ணன்ட்ட, அண்ணன் திருப்பரங்குன்றம் தான் தோற்று போயிட்டாங்க.
கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கலகலப்பாக பேச முடியும் என்பதை மெய்ப்பித்திருக்கிற அருமை நண்பர் நக்கீரன் கோபால் அவர்களே, சிவ
ரெண்டு இழுப்பு இழுத்து உள்ளே போட்டிருந்தாங்கன்னா ஒரு பயிலும் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ள தலை வச்சே படுக்க மாட்டான். ஏன்னா ரொம்ப பக்குவமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாராம் மூதேவி. அதை விட்டுருந்தா இப்போ உங்கள் ஆட்சி நடந்ததில்ல இதே மாதிரி அந்த நில அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சுருந்துருக்கலாம்னா ஏன் வைக்கல?
மாதிரி
எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி. நன்றி.
நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அவரை நீதிபதி பொறுப்பிலிருந்து விலக்க வேண்டும். எங்களுக்கு விமர்சனம், நடுநிலை, அந்த வெங்காயம் எல்லாம் இல்லை.
அவர் சிலிப்பர் செல்லு, அங்கே இருக்கிற சிலிப்பர் செல்லு
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ்.
திருப்பரங்குன்றம். நீ நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் தான் அந்த எச் ராஜா, பொய் ராஜா, வை ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க. முதல் நாள் வரல. ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போகல. முதல் நாள் இந்த பரீட்சை இந்த ஊசி போட்டால் தாங்கிறதுக்கு முயலும் எலியும் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி கூட அனுப்பிட்டாங்க முன்னாடி. முதல் நாள் மாத்திரம் இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க போகிற இடத்துக்கே போயிருக்க மாட்டாங்க.
அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க. கரெக்டாக வந்து 150 வருஷமாக தீபம் ஏற்றிட்டுருக்காங்க. கரெக்டாக உச்சி பிள்ளையார் கோயில், அதுக்கு நேர் மேலே விளக்கு எரியுது. அங்கேயே சொல்கிறாங்க, நாங்கள் பாட்டு சிவனேன்னு தாண்டா கும்பிட்டுட்ருக்கோம், உங்களை யாரா கூப்பிட்டா, நீங்கள் யாரான்னு கேட்குறோம். இவங்களுக்கு தேர்தல் நெருங்கிருச்சு. டிசம்பர் 6 நல்லா கவனிச்சிங்கன்னா பாருங்கள், அந்த டிசம்பர் தான். டிசம்பர் 6 எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம். ஆனால் இப்போ தான் வந்து முதலமைச்சருக்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை முடிச்சு வச்சது இருக்குல்ல. அதாவது அந்த கமிஷனருங்க அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது அது கூட எழுதிட்டு வந்தேன். ஆமாம், இவங்க இப்போ மேலே போய் ஏற்றணுங்கிறாங்க. அப்போ அந்த கமிஷனர் சொல்கிறாரு, we are not allowing, we face the consequences அப்படிங்கிறார். இவங்க பொத்திட்டு போயிட்டாங்க. என்ன, நேற்று ஒருத்தர் போனார், அண்ணன் ஒருத்தர் சொன்னார், ஸ்லீப்பர் செல்னு. நாகேந்திரன் போனார். ஏன் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது, அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது. அடே இந்தியாவில் தான்டா இருக்குது, அயோத்தியில் பண்ண இந்த நீங்கள் உங்களுடைய இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காதுறாங்கிறதான். ஏன்னா இது tamilnadu. ஏன்னா டேய் நாங்கள் எங்கள் தமிழ் கடவுள் முருகன், நீங்கள் முருகனுக்கு இல்லை தமிழுக்கே எதுவும் செய்யாதவங்க, நீங்கள் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறீங்க, அந்த சனியை போகுது போ. ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழை வழங்குற முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை? ஏன்னா அங்கங்கே வச்சு பார்த்தாங்க என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது உள்ளே பூந்துடலான்னு பார்க்குறான், எல்லாம் அதுவும் கொல்லப்புறமா சந்து வழியாக எதுக்குள்ளேயாவது வந்துடலான்னு பார்க்குறான், முடியல. அப்போது நீதிபதி சாமிநாதன் அறிக்கை, சாமிநாதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு, ஹெச் ராஜா சொல்கிறான். ஹெச் ராஜான்னு ஒருத்தன், நான் அதாவது இந்த சபை வந்து ரொம்ப மரியாதையான சபை, அவன் இவன் பேசக்கூடாது, ஏன்னா பெருசுலாம் உட்காந்துருக்கு பெரிய. அப்போ ஹெச் ராஜா செருப்பால் எடுத்து அடிப்பேங்கிறான், புரியுதா? அந்த வாய் முன்னாடி என்ன சொல்லிச்சு, ஹைகோர்ட்டாவது மயிராவது. அதே வாய் இப்போ ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, அதை ஒபே பண்ணாதவனை செருப்பால் அடிக்கணுங்கிறான். இவங்களை எங்கே போய் அடிக்கிறது, இவன் எங்கே போய் வைக்கிறது? அதை விட முக்கியம், அவங்க உள்துறை, நம்ம உள்துறை அமைச்சர் நமக்கும் தானே. ஆனால் அவங்க அமித்ஷா அவர் வந்து சபரிமலை ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. அதுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நமக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி. அப்போ அவர் சொல்கிறார், உள்துறை அமைச்சர் யார், Amit Shah, I want to tell the state government and those who pronounce the orders in court that issue the orders that can be implemented, not the ones that price the faith of people. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, மக்களோட நம்பிக்கையை புண்படுத்துகிற தீர்ப்பெல்லாம் கொடுக்கவே கூடாதாம். அவர் சபரிமலைக்கு மாத்திரம். ஆனால் இதுக்கு கொடுத்ததுக்கு, இது கொடுத்தா இதை உடனே கையில் எடுத்து இதை உடனே வந்து நிறைவேற்றணும்னு துடிக்கிறாங்க. ஆனால் சபரிமலைக்கு கொடுத்ததை அது வந்து மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி கொடுக்கக்கூடாதுன்னு நீதிபதிக்கு ஆர்டர் போடுறாரு உள்துறை அமைச்சர். ஆக இவனு எல்லாம் என்ன நினைக்கிறான், இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மாத்திரம் புகுறவே முடியலடா. சுற்றி முற்றி பார்த்தா எல்லாருமே Stalin ஆக இருக்காங்க. திருமண பக்கம்லாம் Stalin, திருமண பக்கம்லாம் திராவிட மாடல்னா what is Dravida model? வெங்காயம் இதாண்டா திராவிட மாடல். நீ போய் கண்ட இடத்துலலாம் போய் தீபம் ஏற்ற முடியாது. அவன் என்ன சொல்கிறான், டேய் நேற்று சம்மந்தப்பட்ட அர்ச்சகர்களும் அதாவது திருப்பரங்குன்றம் அந்த கோயில் அர்ச்சகர்களும் அறநிலையத்துறை அதிகாரியும் சேர்ந்து ஒரு லெட்ரு சாமிநாதன் கொடுத்துட்டாங்க. யார்? நம்ம நீதிபதி சாமிநாதனுக்கு. ஐயா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் தீபத்தை வச்சாச்சு, எரிச்சாச்சு, மக்கள் வந்து கும்பிட்டாச்சு, எங்கள் வேலை முடிஞ்சின்னு அடுத்த வருஷம்தான் இந்த சோழியில் நீ உள்ளே வராதேன்னு அவங்க ஒரு லெட்டரும் கொடுத்துட்டாங்க. இப்போ நீதிபதி எதுக்குள்ளே உள்ளே வரணும்னு அவருக்கும் புரியலை. இப்போ உச்சநீதிமன்றம் தெளிவாக இருக்குது. நம்ம ஆள்கள் ஒரு தீர்க்கமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணது, அடுத்து உடனே உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனது தான். உச்சநீதிமன்றத்துக்கு அவ்வளவு ஆதாரங்களோடு கொடுக்குறான். அவங்க கேட்பாங்கல்ல, டேய் இந்த விளக்கு அதான் அது என்னது என்னென்ன அளவை, நில அளவை தூணில் தான் விளக்கு வச்சாங்கன்னா ஆதாரத்தை குறான்னு கேட்பானா இல்லையா? அவன் அவ்வளவு நம்ம கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவ்வளவு ஆதாரத்தை திருப்பரங்குன்றம் சார்பாக கொண்டு போய் நம்ம கோயிலில் இந்த இடத்துல தான் தீபத்தை கொண்டு எரிச்சாங்கிறதுக்கு 150 வருஷத்துக்கான ஆதாரத்தை கொண்டு போய் குடிச்சிட்டாங்க. அது இவனுக்கு ஆதாரம் இல்லாமல் போய் நிற்கிறான். திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வந்து தெளிவாக இருக்காங்க. அங்கே போய் எல்லாத்தையுமே கெஞ்சினாங்களா, கேட்டிங்களா? கடையை மூடுங்க, கடையை மூடுங்க. அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போன்ட்டான். கொண்டே விடு, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் சோறு தின்னுறோம்டா, இது வர்ற கூட்டத்தை வச்சு தானே எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆக இவன் மத்திய ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸு, இந்த ஃபோர்ஸு, எந்த ஃபோர்ஸையும் இவங்க வந்து கொண்டு போய் உள்ள தீபம் ஏற்றினாலும் 144 அதெல்லாம் சார். நான் வந்து நம்ம சிஎம் எத்தனையோ நடவடிக்கை எடுத்திருக்கார். எனக்கு திருப்பரங்குன்றத்தில் எடுத்த நடவடிக்கை ஹேட்ஸ் ஆஃப் சார். அது வந்து உண்மையிலேயே கில்லி மாதிரி, நான் அந்த கில்லியை சொல்லலை, இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை அன்னைக்கே பட்டு பட்டுன்னு முடிச்சது சார். எனக்கு அந்த கரூர் விஷயத்தில் கூட நான் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா இவ்வளவானே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையோடு இருக்கிறது ஏன்னா அப்படிமே. ஆனால் இந்த விஷயத்தில் அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிற அந்த எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி இந்த விஷயத்தை திருப்பரங்குன்றத்தை சார் விட்டுருந்தா இன்னொரு அயோத்தி தான் சார், இன்னொரு அயோத்தி. ஆக ஒரு மனுஷன் எங்கே கையில் எடுக்கணும், எங்கே எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்குன்றத்தை இப்பயும் சொன்னேன் அண்ணன்ட்ட, அண்ணே திருப்பரங்குன்றம் தான் தோற்று போயிட்டாங்களேண்ணே, அப்புறம் மறுபடியும் எதுக்குண்ணே அப்படின்னா, இல்லைண்ணே உச்ச நீதிமன்றம் சின்ன தொடுப்பு இருக்குன்னாரு. அங்கேயும் தொடுத்துலாம் வர முடியாது. ஏன்னா ஆரம்பமே இங்கே அடித்த அடி இருக்குல்ல, அவன் வாழ்க்கையில் இனிமேல் தமிழ்நாட்டை நினச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி. இனிமேல் அவங்க எங்கேயும் வீட்லேயே விளக்கேற்ற மாட்டாங்க, அவங்க வீட்டில் கூட விளக்கேற்ற மாட்டான். டேய் வேணாண்டா, அடிச்ச அடி இன்னும் நமக்கு முதுகு வீங்குதுடா அப்படின்ட்டு. ஆனால் உண்மையில் உமாக்கா சொன்ன மாதிரி நீங்கள் நம்ம சிலிப்பர் செல்லை நைட்டு காப்பாற்றுனது அவர் தான். அந்த மலையில் இந்த குரூப் எப்படி ஏறுவாங்கிறீங்க? எங்கள் மலை ஏறுனது எனக்கு தானே தெரியும் எப்படி ஏறுறதான்னு. எப்படி ஏறுவாங்க? டே உங்களை பாதுகாத்ததே தலைவர், அதுக்கே நீங்கள் அவர் உங்கள் சாமி அறையில் அவர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடணும்டா. அது எங்கள் உயிரை காப்பாற்றின அன்பு தலைவர் Stalin உக்கு வாழ்த்துக்கள் வணக்கங்கள்னு சொல்லணும்டா. ஏன்னா முத நாள் வராததுக்கு அதான காரணம், நிச்சயமாக போடு இருக்குது அப்படின்னு வரல. அடுத்த நாள் வந்துட்டான். நானும் கைதாகிறேன் கைதாகிறது. நம்ம வடிவேலு என்ன சொல்லுவார், நானும் ரவுடி தான் ரவுடி தான் ரவுடி தான்ட்டு அவன் வண்டியில் ஏறினான். ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்துலையும் சாத்வீகமாக தான் நடந்துக்கிட்டார். ரெண்டு இழுப்பு இழுத்து உள்ளே போட்டிருந்தாங்கன்னா ஒரு பயில் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே தலை வச்சே படுக்க மாட்டான். ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்டா, எலெக்ஷன் நெருங்கிருச்சு, இன்னமும் எந்த ரூபத்துலையாவது வரணும்னு நினச்சிட்டு இருக்கான். இனிமேல் எந்த ரூபத்தையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய ஆப்பு BJP க்கு வச்சது இந்த RSS கூட்டம். இனிமேலும் தலை வச்சு படுக்காதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டுக்கு அதை நான் சொன்னேன் அண்ணன்ட்ட, இந்த திராவிடம்னு வச்சிருந்த எத்தனை கட்சிகள்னா இதுக்கு போராட்டத்தில் உள்ளே வருதுன்னு. ஒன்று திராவிட மக்கள், இது திராவிட இயக்க தமிழ் பேரவை, இன்னொன்று நம்ம திராவிட கழகம், இன்னொன்று எங்கள் கோவை ராமகிருஷ்ணன் குரூப்பு, அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிடம் பேரில் வச்சுருந்த யார் மணி அண்ணன், இது இவ்வளவு பேர் தாங்க இதுக்கு இருக்கிறோம். இவங்க தானே உண்மையான திராவிடன்.
இந்த திராவிடன் வச்சுருந்த மற்றவங்க இருக்கான் பாருங்க, தவெக, அதிமுக, வெங்காயக்கா, கருப்பட்டிக்கா, இவெல்லாம் இனிமேல் திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலே அடிக்கணும். ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து போராட வரலடா, நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும். அது நம்ம இபிஎஸ் சொல்கிறாரு. என்னென்ன சொன்னார்? ஆ ஆ திமுக ரொம்ப பக்குவமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாராம் மூதேவி. அதை விட்டுருந்தா இப்போ உங்கள் ஆட்சி நடந்ததில்ல, இதே மாதிரி அந்த நில அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சுருந்துருக்கலாம்ல, ஏன் வைக்கலை? ஏன் வைக்கலை? ஏன்னா இது முருகன், மக்கள், தமிழன் எல்லாம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஒருத்தனுக்கு ஒத்து ஊதணும்னா என்ன எடுத்து ஊதுறனாவது நினச்சிக்கணும்ல, எதை எடுத்து ஊதுறனா நினச்சிக்கணும்ல. ஓட்டுங்கிற ஒரு பிச்சைக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வாயை பொத்திட்டே இருக்கான். இப்போ புதுசாக சேர்ந்த நம்மால் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார். வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதான் அப்படிங்கிற. ஆமாம், உங்கால் தானே அவர். சிலிப்பர் செல்லு, அங்கே இருக்கிற சிலிப்பர் செல்லு, அவர் பொத்திக்கிட்டு இருக்கிறது சரிதான் அப்படின்னாரு. அடே, அவன் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும், கரெக்ட் தான். ஆனால் என்ன வருத்தம்னா, இதை எதிர்க்க வேண்டிய எல்லாருமே இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக எல்லா நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ போராடுகிற இந்த திராவிட இயக்க, dravidamodel தலைவர்களும் அவங்களோட சேர்ந்த நம்ம எல்லாருமே BJP க்கு வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு, வச்ச ஆப்பு திருப்பரங்குன்றம் தான். இனிமேலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் வச்ச ஆப்பு மாதிரி எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி. நன்றி.
கோபாலனை பேசும்போது 4 இழுப்பு இழுத்துருக்கணும்னு சொன்னார்ல, Madurai மக்கள் ரெடியாக இருக்காங்க. எப்படின்னா, அதே கலைஞர் செய்திகள் நிகழ்ச்சியில் அங்கேருந்து பாண்டியம்மாள்னு ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அன்னைக்கு நல்ல நாள் பொல்ல நாளாக போச்சு, அதனால் தப்பிச்சாங்க. இனிமே வந்தாங்கன்னா கம்பெடுத்து மண்டையை உடைச்சி போடுவோன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இப்போவும் யூடியூப்ல இருக்கு, அந்த யூடியூப்ல நீங்கள் போய் இதை பார்த்துக்கலாம். அதனால சும்மா எல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க.
இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு பின்புறத்தில் முழுமையாக ஆதரவாகவும் இருந்த திமுக கழகத்தின் மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்களே, கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கலகலப்பாக பேச முடியும் என்பதை மெய்ப்பித்திருக்கிற அருமை நண்பர் நக்கீரன் கோபால் அவர்களே, சிவப்பின் சீற்றம் குறையாமல் கண்டன உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற எங்கள் தோழர் லெனின் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற தோழர் எட்வின் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கிற தோழர் அன்பு அவர்களே, கண்டன உரை ஆற்றிய பேரவையினுடைய அருமை நண்பர்களே, கூடியிருக்கிற பெரியோர்களே, கருஞ்சட்டைகளே, உணர்வாளர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மூன்று செய்திகள், மூன்றாவதாக ஒரு தீர்மானம். முதல் செய்தி, இந்த திருப்பரங்குன்றம் மலையே எங்களுக்குத்தான் சொந்தம் என்கிறார்கள். சரியாக சொன்னால் அது தர்கா பின்னால் வந்தது, திருப்பரங்குன்றம் அதற்கு கொஞ்சம் முன்னால் முருகர் கோயில் வந்தது. எல்லோருக்கும் முன்னால் அந்த மலை சமணர்களின் மலை என்பது வரலாறு. நான் சொல்லுவது கல்வெட்டிலிருந்து சொல்லுகிறேன். பாண்டியர்களின் காலத்து கல்வெட்டு. அரிட்டா நேமி பராபரர் என்கிற தீர்த்தங்கரர் அங்கே இருந்ததற்கான அனைத்து கல்வெட்டு சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன. அது உண்மையிலேயே சமணர்களின் குடவரை கோயில். எப்படியோ போகட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம் கவலையெல்லாம் நாம் முழக்கத்திலே சொன்னது போல Madurai மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கல்வியும் தொழில் வளர்ச்சியும் தேவையே தவிர எங்கே விளக்கேற்றுவது என்பது பிரச்சனை இல்லை. எங்கே விளக்கேற்றுவது என்பதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நடத்துகிற கலவரம் கூட விளக்கேற்றுவதற்காக இல்லை. கலவரத்தை தூண்டுவதற்கு அது ஒரு வாய்ப்பு. விளக்கேற்றலாம், நீங்கள் நினைக்கிற அந்த நில அளவை கல்லிலேயே விளக்கேற்றலாம் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் விட்டுவிட்டு வேறு வேலைக்கு போய்விடுவார்கள். அவர்களுக்கு கலவரம் மட்டுமே நோக்கம். இதனை ராமன் ரவிக்குமார் அவரை நான் அறிவேன். அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி என்பதற்கு ஒன்று சொல்லுகிறேன். அவர்தான் மனுவை கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், 144 தடை விதித்திருக்கிற போது 3 பேருக்கு மேல் கூடக்கூடாது என்பதுதானே சட்டம். காவல்துறை மட்டும் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்களே என்று கேட்கிற இந்த கேள்விக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட விடை சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய அறிவாளியைத்தான் இவர்கள் முன்னே நிறுத்தி வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். போகட்டும், எங்களை பொறுத்தளவு நீங்கள் அது விளக்கு தூண் அல்ல, அது வெறும் நில அளவை தூண். அங்கேதான் விளக்கேற்றுவோம். அடுத்த வருடம் இந்த ஸ்டேடியம் சோரில் தான் விளக்கேற்றுவோம்னா ஏற்றுங்க. அதுவும் கார்த்திகை நட்சத்திரம் போய் 3 நாள் ஆயிடுச்சு. இனிமே என்ன விளக்கேற்றுற கார்த்திகைக்கு? என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், நாங்கள் மக்கள் நலனுக்காக தெருவுக்கு வந்திருக்கிறவர்கள். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் ஏன் எந்த விமர்சனமும் இல்லாமல் எப்போதும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு காலையிலே ஒரு கேள்வி வந்திருக்கிறது. குறித்து கொள்ளுங்கள், நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாளர்கள் இல்லை, நாங்கள் திமுகவே தான்.
எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். எங்களுக்கு விமர்சனம், நடுநிலை, அந்த வெங்காயம் எல்லாம் இல்லை. நாங்கள் திமுக கழகம்தான். ஐயா பெரியார், அண்ணா, கலைஞர் தான் எங்களுக்கும் தத்துவ தலைவர்கள். அருமையான நண்பர்களே, குறித்து கொள்ளுங்கள், எனக்கும் சேர்த்து எங்களுக்கு Stalin அவர்கள் தான் தலைவர். எனவே நாங்கள் வராமல் வேறு யார் வருவார்கள்? மூன்றாவது மிக முக்கியமானது, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தீர்மானமாக நான் முன்மொழிகிறேன். மதிப்பிற்குரிய நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் மக்களின் நம்பிக்கையை இழந்திருக்கிறார். குற்றஞ்சாட்டுவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அவரிடத்தில் இனி நீதி கிடைக்கும் என்று நாம் நம்பவில்லை. வழக்கறிஞர்கள் இனிமேல் அவர் நீதிபதியாக இருக்கிற நீதிமன்றத்தை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவது, இந்திய நாடாளுமன்றத்திற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாம் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். குற்ற முன்மொழிவு என்கிற இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அவரை நீதிபதி பொறுப்பிலிருந்து விலக்க வேண்டும். அதுதான் ஒற்றை தீர்மானம். மறுபடியும் சொல்லுகிறேன், ஊடகங்களின் வாயிலாக அதை உரத்து சொல்லுகிறேன். நீங்கள் குற்ற முன்மொழிவு என்கிற அந்த இம்பீச்மெண்ட் என்பதை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அவரை நீதிபதி பொறுப்பிலிருந்து நீக்குவதுதான் நீதிக்கு நல்லது என்று நாடு நம்புகிறது. அதை மீண்டும் மீண்டும் நான் முன்மொழிகிறேன். உங்கள் கரவொலியால் அதை வழிமொழியுங்கள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ்.